வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இப்போ நிறைய பேர் பணக்காரர் எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக கேம்பிளிங் மாதிரி விஷயங்கள்ல, அதாவது எது அதிர்ஷ்டத்தை தருமோ அதை நோக்கி ஓடுறவங்க இருக்காங்க. எப்பயுமே ஒன்றே ஒன்று மட்டும் நம்புங்க, அது உங்களை மட்டும். இந்த கேம்பிளிங்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இது கேம்பிளிங் வந்து என்றைக்குமே நமக்கு காசு தராது. இப்போ நிறைய பேர் கேசினோஸ் போய் ப்ளே பண்ணுறது, அப்புறம் வந்து வெளி மாநில லாட்ரி மாதிரி விஷயங்கள், இதே மாதிரி விஷயங்களை வந்து சீட் ஆடுறது, எதுவுமே அதிர்ஷ்டத்தில் வராது. இது எதுவுமே அதிர்ஷ்டம் இல்லைனாலும் கூட கேம்பிளிங்கிற ஒரு விஷயம், அதாவது உங்கள் கையில் இல்லாத, உங்களோட முயற்சி இல்லாமல் எந்த ஒரு ரிசல்ட் வருதோ அதை பண்ணாதீங்க. இந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன் நான். கேம்பிள்ன்றது கேம்பிளிங் மட்டும் கிடையாது. ஒரு மார்க்கெட்டில் பணம் ஏன் ஏறுது ஏன் இறங்குது அப்படின்னு தெரியாமல் ஒரு விர்ச்சுவல் மணி மார்க்கெட்டில் பணத்தை போடாதீங்க. கற்றுக்கிட்டு போடுங்க, கற்றுக்குங்க முதல்ல. எப்படி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல வீடியோவில், ஒரு கேம் இருக்குன்னா கேமுக்கு ரூல் இருக்குது, அந்த ரூலை தெரிஞ்சுட்டு கேம் விளையாடுங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. இது எதுவுமே தெரியாமல் ஃப்ளூக்கில் போனீங்கன்னா காணா போயிருவீங்க, சரியா? இதில் மிக வெற்றி சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ அந்த சதவீதத்தில் நம்ம இருக்கணும்னா நம்ம ப்ரொஃபஷனல் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரேடிங்லாம் பொறுத்த வரைக்கும் பேப்பர் ட்ரேடிங் மாதிரி மார்க் ட்ரேடிங் பண்ணிவிட்டு அதில் ஓரளவுக்கு எக்ஸ்பர்ட் ஆன பின்னாடி காசுலாம் விர்ச்சுவல் ட்ரேடிங் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பணம் கொஞ்சம் பணம் அப்படி தான் போகணும். எடுத்தவொடனே அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் கடனை வாங்கி பணத்தை போட்டு காணா போகிறது. 7 வீடு விற்றவங்க என்னோட கிளைண்ட்லாம் எனக்கு கதை தெரியும். சரி, நிறைய பேர் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஜெயிச்ச சதவீதம் ரொம்ப கம்மி நண்பர்களே. எந்த துறையையும் நான் வந்து கற்றுக்கிட்டு விளையாடுங்க, ஜெயிங்கன்னு சொல்கிறேன். அதனால் கேம்பிள் பண்ணாதீங்க. உங்களோட பணத்தை எடுத்துகிட்டு போய் தெரியாத விஷயத்தில் போடாதீங்க. எப்படி கேம்பிளிங் தப்பான விஷயமோ அது மாதிரி தெரியாமல் ஒரு விளையாடுறது, தெரியாமல் பணம் போடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா விர்ச்சுவல் மணி மார்க்கெட்டில் உங்களோட பணம் வெறும் நம்பராக தெரியும். அது பணம் நம்பர் குறையும் போது நம்ம பணம் போயிடும், அது நமக்கு தெரியாது. அப்புறம் ரியாலிட்டியாக நைட்டு அப்புறம் ஓவர் டியூ ஆகும்போது தான் தெரியும் நமக்கு பணம் இருக்காது, ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் நண்பர்களே, ஃபர்ஸ்ட் விஷயம் நான் என்ன சொன்னேன், பணக்காரன் ஆகணும் அப்படின்னா உங்களோட லிமிடேஷனுக்குள்ளே இருங்க, ஓவர் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, பட்ஜெட் போடுங்க. இதுதான் பேசிக்கான விஷயம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னேன். ரெண்டாவது விஷயம், கேம்பிள் பண்ணாதீங்க, தெரியாத மார்க்கெட்டுக்குள்ளே போகாத, தெரியாத விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் கடைப்பிடிங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகலாம்.